எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேரிச்சம்பழம் பற்றி தான். பேரிச்சம்பழத்தால் நமக்கு என்னென்ன நன்மை இருக்குது, என்னென்ன நோய் நிவர்த்தி ஆகும், என்னென்ன நோயிலேருந்து நம்மளை காத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லாருமே இந்த பழத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஆயுர்வேதம், யுனானி, சித்த மருத்துவத்தில் வந்து பேரிச்சம்பழம் முக்கிய இடம் வகிக்குதுன்னே சொல்லலாம். இந்த பழத்தில் வந்து இரும்பு சத்து, கால்சியம் சத்து, vitamin A, B, B2, B5 மற்றும் விட்டமின் இ சத்தும் இதில் இருக்குது. விட்டமின் ஏ குறைவுனால தான் கண் பார்வை மங்கலாகும். இது எல்லாருக்குமே தெரியும். இதை குணப்படுத்த வந்து நம்ம பேரிச்சம்பழம் தான் சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவங்க பேரிச்சம்பழத்தை வந்து தேனுடன் கலந்து ஊற வச்சு சாப்பிட்டுட்டு வந்தால் உடலுக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதனால கண் பார்வை கோளாறு கண்டிப்பாக நீங்கும். பொதுவாக பெண்களுக்கு அதிக கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் தேவை. மாதவிலக்கு காலங்களில் உதிரப்போக்கால இத்தகைய சத்துக்கள் குறையுது. இதை நிவர்த்தி செய்யவும் ஒழுங்கற்ற மாதவிலக்கு ஒழுங்குபடுத்தி பேரிச்சம்பழம் மருந்தாகுது. மெனோபாஸ், அதாவது 45 வயசுலேருந்து 52 வயசு வரை உள்ள காலகட்டத்தில் மாதவிலக்கு முழுமையடையும். அப்போது பெண்களோட எலும்பு இருப்ப போன்ஸ் எல்லாம் ரொம்பவே வீக் ஆகிடும். கை கால் மூட்டெலாம் வலி வரும். இதனை சரி செய்ய வந்து பேரிச்சம்பழத்தை பாலில் கலந்து கொதிக்க வச்சு பாலையும் பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடல் என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கும். ஆண்களுக்கு வந்து ஆண்மைத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த பேரிச்சம்பழத்துக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா தேனோடு சேர்த்து இந்த பேரிச்சம்பழத்தை ஆண்கள் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. பேரிச்சம்பழத்தில் உள்ள கொட்டையில நீக்கிட்டு பாலில் போட்டு நல்லா காய்ச்சிட்டு ஆறின பிறகு அந்த பாலையும் குடிக்கணும், பழத்தையும் சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா சளி இருமெல்லாம் குணமாகும். நீரிழிவு, அதாவது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க எலும்புகள் பலம் இழந்து காணப்படும். அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி வீக்காக இருப்பாங்க. இவங்களுக்கு கால்சியம் இரும்பு சத்து ரொம்ப தேவை. இவங்க வந்து தினமும் 1 இல்லைன்னா 2 பழம் வீதம் சாப்பிட்டுட்டே வந்தால் உடலுக்கு தேவையான சத்தெல்லாம் கிடைக்கும் இவங்களுக்கு. அதிக வேலை பளு, மன உளைச்சல், நீண்ட பட்டினி இருப்பவங்க வந்து அதிக வெப்பமுள்ள பகுதியில் வேலை செய்பவர்களும் நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுறாங்க. இவங்க பேரிச்சம்பழத்தோட பாதாம் பருப்பையும் சேர்த்து பாலில் கொதிக்க வச்சு, பாலில் கலந்து கொதிக்க வச்சுட்டு சாப்பிட்டே வந்தோன்னா நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி கூடும். இவங்களுக்கு கை கால் தளர்ச்சியும் குணமாகும். பேரிச்சம்பழத்தோட சிறிது முந்திரி பருப்பு சேர்த்து தண்ணியில கொதிக்க வச்சுட்டு சாப்பிட்டோம்னா உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்தும் நமக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை பற்றி பல நன்மைகள் இருக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, எலும்புகளை பலப்படுத்தும், இழப்பு நோயை குணப்படுத்தும், முதியோருக்கு ஏற்ற மருந்து பேரிச்சம்பழம். புண்கள் ஆறும், மூட்டு வலிலாம் நீங்கும். பேரிச்சம்பழத்தை பசும்பாலில் வேக வச்சு குடிச்சிட்டே வந்தோன்னா இதய நோய்கள் கிட்டக்கவே வராது. மேலும் பேரிச்சம்பழத்தை அளவோடு தான் சாப்பிடணும். ஜாஸ்தி சாப்பிட்டோம்னா மலம் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மூலம் ப்ராப்ளம் வரும். அதனால் எந்த பொருள் சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.